இப்ப நாங்க பார்க்கக்கூடிய எல்லாம் வந்து பார்த்தோம்னா கற்பூர சட்டிகள்லாம்.
அருகம்புல்லால் அர்ச்சனை செய்திடுவேன், அருகம்புல்லால் அர்ச்சனை செய்திடுவேன். பரராஜசேகர பரம்பொருள் விநாயகனே, அருகம்புல்லால் அர்ச்சனை செய்திடுவேன். பரராஜசேகர பரம்பொருள் விநாயகனே.
Welcome back to channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாங்க வந்து இந்த காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு சுவாரஸ்யமாக யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் நினைக்கிறோம். என்ன கோயில்னு சொல்லி சொன்னோம்னா, பரராஜசேகரபிள்ளையார். இன்றைக்கு வந்து என்ன சிறப்பு சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கு ஆவணி சதுர்த்தி, அதாவது வந்து விநாயகர் வந்துட்டு பிறந்த தினம். ஸோ அதை முன்னிட்டு வந்துட்டு இங்கே இருக்கிற உலக புகழ் பெற்ற பரராஜசேகரபிள்ளையார் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கு தேர் திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அதோட வந்து கற்பூர சட்டி எடுக்கிற நிகழ்ச்சி நடக்குது. அதெல்லாம் தான் காலைல பார்க்க போறோம். வாங்க காலைல வச்சு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கோயில் வாசலுக்கு வந்துட்டு இப்போ பார்த்தா முன்னுக்கு வந்துட்டு சாமி வந்துட்டு இப்போ தேரில் ஏறி தயாராகிருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தோம்னா தேர் இழுக்கிற நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். சேர்ந்து பார்த்து கொண்டு போவோம். அப்படியே வந்து பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே நிறைய கற்பூர சட்டிகள் இருக்குது. அதையும் வந்து பார்ப்போம். இப்போ வந்துட்டு பரராஜசேகர பிள்ளையாருடைய தேர் வந்துட்டு அசைய தொடங்கிட்டுது. இனி வந்துட்டு விநாயகர்சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பாக நடக்க போகுது. அடுத்து வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான கற்பூர சட்டிகளை வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் என்றால் சாமி நிற்கிற கிழக்கு வீதியில், ஆனால் கற்பூர சட்டி வந்துட்டு மேற்கு வீதி வரைக்கும் போயிட்டுது. நாங்கள் அப்படி போய் பார்ப்போம்.
இப்போ வந்துட்டு பிள்ளையாருடைய தேரை வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம் என்றால் சரியா வந்துட்டு இப்ப தெற்கு வீதிக்கு வந்துட்டு திரும்பி கொண்டு வருது குட்டி தேர். இப்ப அதே மாதிரி முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்க ஆண்களும் பெண்கள்னு சொல்லி அந்த பாகுபாடு இல்லாம வந்துட்டு அனைவரும் வந்துட்டு இங்க தீச்சட்டி எடுத்து இந்த திருவிழாவில வர்றதை இங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்ப நாங்கள் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப நூற்றுக்கணக்கான ஆட்கள் வந்துட்டு இங்க தீச்சட்டி எடுத்து வந்து இருக்கிறோம்.
இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் இந்த இடமே வந்துட்டு இப்போ தீச்சட்டிகளாக நிறைஞ்சிருக்குது. இப்ப கீழே வந்துட்டு கால் வைக்கக்கூடிய இடம் இல்லாத அளவுக்கு இங்க தீச்சட்டிகளுடன் மக்கள் போய் கொண்டிருக்கிறதையும், மற்றது ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி அனைவரும் வந்துட்டு மிகவும் ஒரு பக்தி பூர்வமாக சிரத்தையோட இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நிற்கிறதை நீங்க பார்க்கலாம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தேர் வந்துட்டு தெற்கு வீதியிலிருந்து மெல்ல மெல்ல அசைஞ்சு இப்பொழுது வந்துட்டு மேற்கு வீதியை நோக்கி வர்றதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்தியாவுக்கு நிறைய பேர் வந்துட்டு இந்த தீச்சட்டி எடுத்துக்கொண்டு வர்றதையும் பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தீச்சட்டி எடுத்துக்கொண்டு வர்ற பக்தர்களை பார்க்கக்கூடிய இருக்கு. தீச்சட்டியை வந்துட்டு வடக்கு பக்கத்துக்கு போயிட்டு தீச்சட்டி. அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நாங்கள் இப்போ வந்துட்டு மேற்கு வீதியில வந்துட்டு எவ்வளவு தூரம் இந்த மக்கள் வெள்ளம், அதாவது அடியவர்கள் வந்துட்டு தீச்சட்டி எடுத்துக்கொண்டு வர்றாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி நான் இந்தியாவில வந்து பார்த்தோம்னா தேர் இப்ப வந்துட்டு மெல்ல மெல்ல அசைஞ்சு மேற்கு வீதிக்கு வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப நாங்க பார்க்கக்கூடிய எல்லாம் வந்து பார்த்தோம்னா கற்பூர சட்டிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லா இடமும் வந்துட்டு கற்பூர சட்டிகளா இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தூரத்துல வந்து கற்பூர சட்டி திரும்பிட்டுது, அதால உங்களுக்கு ஃபுல்லா காட்ட முடியாது இருக்கு. அந்த மண்டபப்படி வச்ச இடத்துல வந்துட்டு இங்க ஐயருக்கு வந்து பூசை செஞ்சு கொண்டிருக்கணும். இதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் இங்க வந்து மண்டபப்படிகள் வந்துட்டு வச்சிருக்கணும். இப்ப இன்றைக்கு வந்துட்டு ஒரு பிள்ளையாருக்கான ஒரு திருவிழா காலமாக நடந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பிள்ளையாருடைய தேரானது வந்துட்டு இப்போ மேற்கு வீதியில் வந்து நிற்கிது. இனி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மெல்ல அசைஞ்சு வந்துட்டு வடக்கு வீதியை நோக்கி திரும்ப போகுது. நான் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு மேற்கு வீதியில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையாருடைய ஒரு உருவம் உண்டு. அதாவது வந்துட்டு பிள்ளையார் சிலை வச்சு இங்கே வந்து வணங்கி கொண்டிருக்கிறத பார்க்க இருக்கும். இப்படி வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து தேர் போய் கொண்டிருக்கு.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் கோயில் வாசலில் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்துட்டு நிறைய தீச்சட்டிகள் வந்துட்டு வர்றதை உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்போ இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வந்த அடியர் ஒருத்தர் வந்துட்டு தன்னை மறந்து மெய் மறந்து நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கோம். அது வந்து மேள இசைக்கு ஏற்ற மாதிரி அவர் நடனம் ஆடிக்கொண்டிருக்கார்.
இப்போ வந்து பார்த்தோம்னா தேர் வந்து இருப்பிடத்துக்கு வந்துட்டுது. இன்றைக்கு ஆவணி சதுர்த்தி இந்த தேர் திருவிழா வந்து இனிதே வந்துட்டு நிறைவேற இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பிள்ளையார் வந்துட்டு இப்போ தேர்லேருந்து இறக்கி கொண்டிருக்கணும். அதே நேரம் இங்கே அடுப்ப வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு இந்த கற்பூர சட்டி எடுத்த நிறைய அடியார்கள் வந்துட்டு இன்னும் கற்பூர சட்டியோட வந்து விநாயகர் பெருமானை முன்னுக்கு வந்துட்டு காவல் நிற்கிறதையும் பார்க்கக்கூடிய இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இப்போ கற்பூர சட்டிகளை வந்துட்டு வச்சு தங்களுடைய நேர்த்தி கடன் வந்து முடிச்சு கொண்டிருக்கணும். அதே நாங்கள் பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் தான் வந்துட்டு ஒரு எந்த விதமான பேத வேறுபாடும் இல்லாமல் வந்துட்டு இங்கே கற்பூரச்சட்டி இந்த திருவிழாவில் வந்து நேர்த்திக்கடன் செய்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. நிறைய பேர் இங்கே வச்சு கொண்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை முடிச்சுட்டு இங்கே பக்கம் கற்பூரச்சட்டியில் வச்சு கொண்டிருக்கணும்.